பழமொழி நானூறு கூறும் வேளாண் அறிவியல். பழமொழிகள் வாயிலாக தங்களோட அனுபவத்தில் கண்ட உண்மையினை முன்னோர்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தினர். இவையெல்லாம் இலக்கியமாக செய்யுளாக்கி வடிவமைத்துள்ளவர் முன்றுறை அரையனார். காலம் பொது ஊழி ஆறாம் நூற்றாண்டு. இது கூறும் மண்ணறிவியல். நிலத்தை ஐவகை நிலமாக பகுத்ததே வேளாண் அறிவியலின் முதல் விதை. மண்ணின் இயல்பு, நீர்த்தன்மை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு மண்ணை பகுத்தவர்கள் களர் உவர் நிலத்தின் தன்மையையும் ஆய்ந்து அறிந்துள்ளார்கள். உவர் நிலம் உட்கொதிக்குமாறு என்ற இந்த செய்யுள் உவர் நிலம் உள்ளிருந்து வெப்பத்தை வெளியே கடத்தாதது, தனக்குள்ளேயே வைத்துக் கொள்ளும் தன்மையை உடையது. இந்த மண்ணில் இடப்படுகின்ற விதைகள் வெப்பத்தினால் தன்னோடு முளைக்கும் திறனை இழந்து வெதும்பி விடுகின்றன. இம்மண் சாகுபடிக்கு ஏற்ற நிலம் அன்று. எருவிடு நுட்பம். நீண்ட நாட்களாக எரு இடப்பட்ட வயல் எரு இடாத நாட்களிலும் போர் இடும்படியான கதிர் விடுவது வியப்பே. மண்ணில் தங்கியிருக்கும் எரு, உரம் ஆகியவை பயிரால் உறிஞ்சப்படும் வரை அல்லது வெள்ளத்தில் சத்து மண் அடித்து செல்லப்படும் வரை அம்மண்ணிலேயே தங்கியிருக்கும் என்பதை பழஞ்செய் போர்பின்று விடல் என்ற செய்யுள் கூறுகிறது. பருவம். பன்னாளும் நின்றவிடத்தும் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால். வேங்கை மரம் பல நாட்கள் தான் நின்ற இடத்தே நின்றிருந்தாலும் பூத்ததற்குரிய நல்ல நாள் அறிந்துதான் மலரும். ஒவ்வொரு தாவரமும் மரமும் நீர், வெப்பம், மண்ணு சத்து, எரு, உரம் கிடைத்தாலும் பருவம் வரும்போதுதான் பூ பூத்தல், பிஞ்சு உருவாதல், காய் கனி தோன்றுதல், முதிர்தல் போன்ற வளர்ச்சி மாற்றங்கள் பருவமே இதை முடிவு செய்கிறது என்று இந்த பழமொழி மூலம் நாம் அறியலாம்.